கள்ளக்குறிச்சி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் தேமுதிக துணை பொதுச் செயலாளர் எல் கே சுதீஷின் வெற்றி வாய்ப்பு குறித்து விளக்குகிறது இந்த சிறப்பு செய்தி தொகுப்பு.
தமிழ்நாட்டில் போட்டியிடுற ஸ்டார் வேட்பாளர்கள் அவங்க தொகுதிகளில் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மக்களவை தொகுதி அங்கே போட்டியிடுற வேட்பாளர்களை தாண்டி ரொம்ப முக்கியமான ஒரு தொகுதி. கள்ளக்குறிச்சி மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதிக்குள்ளே வர்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் வந்து நாலு தொகுதிகள் தனித்தொகுதிகளாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் வந்து வேறு எந்த தொகுதியிலும் இந்த மாதிரி கிடையாது. இப்போ இந்த தொகுதி முக்கியத்துவம் பெறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. தேமுதிக துணை பொதுச் செயலாளர் எல் கே சுதீஷ் வந்து இந்த தொகுதியில் போட்டியிடுறார். அவர் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது எல் கே சுதீஷ் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது மக்களவைத் தேர்தலில் இதே கள்ளக்குறிச்சி தொகுதியில் போட்டியிட்டார். அப்போ தனித்து போட்டியிட்ட தேமுதிக ஒரு லட்சத்துக்கும் அதிகமான ஓட்டுகளை வாங்கியிருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலில் கள்ளக்குறிச்சி தொகுதியில் தேமுதிக வாங்கின ஓட்டும் ஒரு லட்சத்துக்கும் அதிகம். அப்படி வச்சு பார்க்கும்போது எல் கே சுதீஷ்க்கு வந்து இங்கே தனிப்பட்ட செல்வாக்கு கொஞ்சம் உண்டு. இந்த தொகுதிக்குள்ள வர ரிஷிவந்தியம் தொகுதியிலிருந்து விஜயகாந்த் எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டதும் இவருக்கு சாதகமான ஒரு அம்சமாக தான் இருக்குது. இன்னும் போக வந்து கள்ளக்குறிச்சி மக்களவை தொகுதிக்குள்ள நாலு தனி தொகுதிகள் வர்றதா பார்த்துருந்தோம். தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாறை வச்சு நம்ம பார்க்கும்போது தனி தொகுதிகள் எப்பவுமே அதிமுகவுக்கு சாதகமானதாக தான் இருந்திருக்கு. இதுலையுமே கூட இதுக்குள்ள வர அந்த நாலு தனி தொகுதியுமே அதிமுக வசம் தான் இருக்குது. இதில் வர ரெண்டு தனி ரெண்டு பொது தொகுதி தான் திமுக வசம் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த ஒரு மெஜாரிட்டியான ஒரு சப்போர்ட் வந்து சுதீஷுக்கு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதை தாண்டி கள்ளக்குறிச்சி மக்களவை தொகுதிக்குள்ள வர ஏற்காடு, ஆத்தூர், கங்கவள்ளி இந்த மூணு வந்து சேலம் மாவட்டத்துக்குள்ள வருது. முதல்வர் எடப்பாடியினுடைய சொந்த மாவட்டமாக அது இருக்கிறதால அதிமுக தொண்டர்கள் இங்கே அதிகமாக வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். ஏன்னா முதல்வருடைய சொந்த மாவட்டத்தில் வந்து திமுக ஜெயிக்கிறத அதிமுக விரும்பாது அப்படிங்கிற ஒரு ஃபேக்டரும் இங்கே இருக்குது. அதை தாண்டி நம்ம பார்க்கும்போது திமுக கூட்டணியிலிருந்து பொன்முடியினுடைய மகன் கௌதம் சிகாமணி இங்கே போட்டிடுறார். அதனால போட்டி கொஞ்சம் கடுமையாகவே இருந்தாலும் எல் கே சுதீஷ்க்கு ஒரு சின்ன அட்வான்டேஜ் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.